எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. உள்ள மாடிப்படி வச்சு ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வீடு வடக்க பார்த்த திசையில் இருக்குது. இது முன்னாடி ஓரளவு நல்ல ஸ்பேசியஸான ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நிலத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது ஹாலு. ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவும் இருக்குது. 10 லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு பெட்ரூமு. அட்டாச்சு டாய்லெட்டு பாத்ரூம் ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீடு கட்டி ஒரு 15 வருஷத்துட்டு ஆகுது. அதை போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. வாங்கினாங்க இப்போ ஒருத்தவங்க, அவங்க திரும்ப வீடை ரெனோவேட் பண்ணி போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. இது கிச்சனு. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. கொல்லை பக்கமும் செட்பேக்லாம் இருக்குது. ஒரு 5லேருந்து 6 பேர் தங்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவும் அமைந்துள்ளது. இது கிழக்க பார்த்து ஒரு பூஜை ரூமு. தனியாக செப்பரேட்டாக டோர்லாம் வச்சு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. கீழே 2 பெட்ரூமு, மேலே 2 பெட்ரூம்னு நல்ல ஒரு 4 BHK ஹவுஸாக இப்போ நம்ம பார்க்குற பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவிலையும், ஐடியல் ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. அடுத்து இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில். அடுத்து இது ஒரு ரூமு. இந்த ரூமில் வார்ட்ரோப்லாம் வச்சு நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு வுட் ஒர்க்லேயே பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க்லாம். இது காமனாக வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு ரூமு. இந்த ரூம்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் கபோர்ட்ஸ்லாம் இருக்குது. முன்னாடி பால்கனி இருக்குது. இந்த ரூம்லேருந்து 10 லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசலாம். அடுத்து இது ஒரு ரூமு. மொத்தம் 5 ரூமுக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.